வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாவக இந்த வீடியோ பார்க்கலாம். இருபத்தைந்து வருடமாக சீரியலில் நடிச்சிட்டு வரவர் தான் nethran அவர்கள். இவர் இந்த இருபத்தைந்து வருடங்களில் பல சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டான்ஸ் நிகழ்ச்சிகள்லையுமே கலந்துக்கிட்டு வெற்றியும் பெற்றிருக்காரு. இவரோட காதல் மனைவி தான் தீபா nethran அவங்க. இவங்களும் இப்போது கரண்ட்டாக சீரியலில் தான் நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில் இவர் இப்போது கரண்ட்டாக ponni ரஞ்சிதமே ரெண்டு சீரியலில் நடிச்சிட்டு வந்தார். திடீர்னு இப்போது சீரியலில் இவர் வராமல் இருக்கிறாரு. இதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியாமல் இருந்த நிலையில் இப்போது அவங்களோட மகள் அபிநயா அவங்களே இப்போது ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அபிநயா அவங்க சொல்லும்போது, என்னோட அப்பா nethran அவருக்கு இப்போது புற்றுநோய் இருக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போது மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. கூடிய விரைவில் அவர் குணமாவாருன்ற நம்பிக்கை எங்கள் குடும்பத்திற்கு இருக்குது. இந்த நேரத்தில் தான் நான் இதை சொல்ல வேணாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் சொல்லணும்னு முடிவெடுத்திருக்கேன். என் அப்பாவுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களோட பிரார்த்தனையும் என்னோட அப்பாவை திரும்பவும் எங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபிநயா அவங்களும் அவங்களோட குடும்பத்திற்கும் nethran அவர்களுக்கும் எங்களோட பிரார்த்தனைகளை tamil சார்பாக சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட பிரார்த்தனைகளை கீழே கமெண்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.